வணக்கம். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்குட்பட்ட vavunathivu பிரதேசத்துக்கான நிர்வாகத்தினருக்குரிய நியமன கடிதங்களை அக்கட்சியின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்குரிய அமைப்பாளர் தானா தயானந்தன் அவர்களால் உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டன. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதிக்குரிய கிராங்குளத்தில் அமைந்துள்ள தலைமை காரியாலயத்தில் வைத்து இந்நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது அக்கட்சிக்குரிய vavunathivu பிரதேசத்துக்கான இளைஞர் அணித்தலைவர், மகளிர் அணித்தலைவர், கிராமிய தலைவர்கள், பகுதி தலைவர்கள் உள்ளிட்ட பல பதவிகளுக்கு நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிலையில் கட்சிக்கு இருபது லட்சம் உறுப்பினர்களை இணைத்துக் கொள்வதற்கான அங்கத்துவ படிவங்களும் இதன்போது விநியோகிக்கப்பட்டன. எமது கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள்தான் எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக வருவார். நாம் இருபது லட்சம் அங்கத்தவர்களை கட்சிக்காக இணைத்துக் கொள்ளும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம். மட்டக்களப்பு வாழ் மக்கள் அனைவரும் எம்முடன் இணைந்து கைகோர்க்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதி அமைப்பாளர் தானா தயானந்தன் இதன்போது தெரிவித்தார்.
ஸ்திரமற்ற தன்மையிலே தற்போதைய நிலையிலே ஒரு சரியான ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்வதாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய எங்களுடைய கட்சியின் தலைவருமாகிய கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எதிர்காலத்திலே நிச்சயமாக ஒரு ஜனாதிபதியாக வருவார். அந்த அடிப்படையிலே இந்த எங்களுடைய கட்சியின் பிரதான காரியாலயத்திலே இன்றைய கூட்டத்தின் பிரதான நோக்கம் இந்த நாட்டு நாடளாவிய ரீதியிலே, அதாவது இலங்கை திரு நாட்டிலே இருபது லட்சம் புதிய அங்கத்தவர்களை எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியிலே சேர்த்துக் கொள்வதில் நாங்கள் அனைவரும் ஓரணியாக ஒன்று திரண்டு அதே அதிலும் குறிப்பாக மட்டக்களப்பு வாழ் மக்கள் அனைவரும் எங்களுடன் இணைந்து எதிர்காலத்தில் பயணிக்க வேண்டும் என்ற இந்த கூட்டமும், அடுத்து இந்த vavunathivu பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மகளிர் அணி தலைவி, ம கிராமிய தலைவர்கள், வட்டார அமைப்பாளருக்கான நியமனம் வழங்கலும் நான் தொகுதி அமைப்பாளர் என்ற ரீதியில கட்சியினால் வழங்கப்பட்ட சட்ட திட்டங்களுக்கு அமைவாக என்னுடைய இந்த நியமனம் இன்று வழங்கப்படுகின்றது.